அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Thilagam 2026. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி மேக்ஸுக்கான ஃபஸ்ட்டு கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். நம்ம வந்து school book plus Kaniyan maths plus RS Agarwal book plus previous year question எல்லாமே நம்ம கவர் பண்ணுவோம். இப்போது school book plus Kaniyan maths அது ரிலேட்டடான ஃபஸ்ட்டு பார்ட் சம்ஸ் பார்ப்போம். அது ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன அப்படிங்கிறதையும் இன்றைக்கி பார்த்துருவோம். அதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த மாடல் வரும்போது அதுக்கு தகுந்த சம்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி அது ரிலேட்டடாக ஆர்எஸ் அகர்வாலில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிறதையும் நான் தனியாக உங்களுக்கு வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்லி கொடுத்துருவேன். அதுவும் இல்லாமல் இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் தனியாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். எப்போ அப்படின்னா டாபிக் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா. ஓகே, இப்போ நம்ம பார்ட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட். எப்போவுமே நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் பார்ட் 1 வந்து கொஞ்சம் ரொம்ப லிபரலாக இருக்கும், பேசிக் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த மாடல் இருக்கும். இப்போ தனி வட்டி அப்படின்னா என்ன, கூட்டு வட்டி அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தனி வட்டி அப்படின்னா இப்போ ஜனவரிக்கு 100 ரூபா வட்டி அப்படின்னா பிப்ரவரிக்கு அதே 100 ரூபா தான். அதுக்கடுத்து 2026 அதே வட்டியாக 2027லையும் ஜனவரிக்கு 100 ரூபா, பிப்ரவரிக்கு 100 ரூபா அப்படி இருக்கும். ஆனால் கூட்டு வட்டி அப்படின்னா என்னென்னா இந்த வருஷம் ஃபுல்லாக 100 100 ரூபா வட்டி வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதம் 100 100 ரூபா வட்டி வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கான வட்டி தொகையும் சேர்ந்து அசலோடு சேர்ந்து அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து அங்கே வந்து அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கோட அசலாக மாறிடும். அதுதான் வந்து கூட்டு வட்டி. அதாவது தனி வட்டி அப்படின்னா எவ்ரி இயரும் வந்து அதே வட்டி தான் இருக்கும். கூட்டு வட்டி அப்படின்னா அந்த வட்டியும் சேர்த்து அசலோட போட்டு நமக்கு வந்து வட்டி கலெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் கூட்டு வட்டி. நம்ம கந்து வட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து கூட்டு வட்டி. ஓகே ஓகே சம்முக்குள்ளே போகலாம் வாங்க. ஒவ்வொரு சம்மும் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்ம வந்து மேக்ஸ் வந்து ஒரு காலத்தில் அப்படியே கேட்டுட்டு இருந்தாங்க, இதுனா இந்த கொஷினை இப்படியே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போவும் அப்படியேவும் கேட்குறாங்க, அதே மாடலை வேறையும் கேட்குறாங்க. ஸோ நம்ம மாடலெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம எந்த சம்மையும் வந்து மிஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. மேக்ஸுக்கு 25 கொஷின் 25 மார்க் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஈஸியாக வந்து நம்ம கடந்து போகக்கூடாது. ஓகே, அது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். வாங்க பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு சம் நோட் பண்ணுங்கள். நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஆப்ஷனே கிடையாது. ரூ. 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்முலா என்னங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க சம்மில் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து சால்வ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் நோட்டில் எழுதும்போது எழுதுனீங்க அப்படின்னா தான் அதை திரும்ப திரும்ப நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எக்ஸாமில் போய் எழுதும்போது டக்குன்னு வந்து நீங்கள் சால்வ் பண்ணுற லெவலுக்கு நீங்கள் டெவலப் ஆகிக்கலாம். ஓகே, இப்போது தனி வட்டி அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா தனி வட்டியோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. தனி வட்டி SI equal to SI simple interest இல்லையா? தனி வட்டிக்கு என்ன ஃபார்முலானா PNR by 100. இதில் பிங்கிறது என்னது? அசல். என்னங்கிறது ஆண்டுகள், ஆறுங்கிறது வந்து வட்டி வீதம். அப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எழுதணும். இதுதான் ஃபார்முலா. தனி வட்டி SI equal to PNR by 100. இப்போ பிங்கிறது என்ன சொல்லுவாங்க? பிரின்சிபல் ஆஃப் அமௌண்ட்டு. என்னங்கிறது இயரு, ஆறுங்கிறது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. ஓகே, இப்போ பி வந்து என்னது? அசல் என்ன கொடுத்துருக்காங்க சம்மில்? 25,000. வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆர் வந்து 8% கொடுத்துருக்காங்க. என் வந்து 3 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ தனி வட்டி காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தனி வட்டிக்கு ஃபார்முலா என்னது? SI equal to PNR by 100. இதை தனியாக எடுத்து ஒன் சைடு எழுதிட்டீங்க அப்படின்னாலே சம் வந்து நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிடுவீங்க. எந்த இடத்துலையும் மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. இந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அடுத்தது பாருங்கள், சால்வ் பண்ணுங்கள். SI equal to 25,000 into 8 into 3 by 100. நீங்கள் எவ்வளோ தான் மேக்ஸில் புலியாக இருந்தாலுமே நீங்கள் சைடில் வந்து ஒரு சின்ன சின்ன டிஜிட்டையும் கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும், சால்வ் பண்ணி ஆன்சர் என்ன வருதுங்கிறத செக் பண்ணிக்கணும். நீங்கள் மைண்டிலேயே கணக்கு போட்டுட்டு டக்குன்னு ஆன்சரை போட்டுட்டு போனீங்கன்னா அது வந்து எந்தளவு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீட்டில் வந்து அனலைஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. ஓகே, இப்போ பாருங்கள், 250 into 8 into 3 by 100 போட்டிங்கன்னா சால்வ் பண்ணிங்கன்னா 6,000 ஆன்சர் கிடைக்கும். 00 00 அடிச்சிட்டிங்கன்னா 250 இன்ட்டு 8 எவ்வளோ வரும்? 2000 வரும். இன்ட்டு 3 6000 வரும். ஓகே, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு சம். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? பார்ட் 1ஓட சம்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து அடுத்த மாடல். அதுக்காக பார்ட் 1 சம்லேருந்து ஈஸியாக இருக்குது, இதில் TNPSC கேட்க மாட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க. நிறைய கேட்டிருக்காங்க. அந்த சம்மையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லா சம்மையும் எடுத்துகிட்டு வரலைனாலும் அது ரிலேட்டடான சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரிலேட்டடாக தனி வட்டியில் என்னென்ன சம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் அதில் வந்து காமிக்கிறேன். ஓகே, இந்த டாபிக் முடிச்சுட்டு அதை நம்ம பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், இப்போது ஆக்சுவலாக இந்த நோட்டு டைரியில் சைடில் அதெல்லாம் இந்த பிப்ரவரி மண்டே 5 அதெல்லாம் எழுதியிருக்கு. அதெல்லாம் சம்மில் நாங்கள் மென்ஷன் பண்ணோமான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுறாதீங்க. சும்மா ஒரு நான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இந்த டைரி ஃபார்மேட்டில் இருக்கிறது இல்லை எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, செகண்ட் சம் பாருங்கள். அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 5% வட்டி வீதம் ரூ. 5000 கடனாக பெற்றார். 3 ஆண்டுகள் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு செம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட ஆன்சரே இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடணும். என்ன கேட்டிருக்காங்க? அவர் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. அப்போ வட்டியும் கேட்டிருக்காங்க, மொத்த தொகையும் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து எதுவுமே வந்து தனி வட்டி அப்படின்னோ கூட்டு வட்டி அப்படின்னோ மென்ஷன் ஆகலை. நான் என்ன பண்ணுறது? இதை வந்து நான் தனி வட்டியில் போடுறதா கூட்டு வட்டியில் போடுறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. கூட்டு வட்டி கேட்டாங்க அப்படின்னா அந்த சம்மில் வந்து கூட்டு வட்டி அப்படின்னு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுவாங்க. தனி வட்டி அப்படின்னா தான் வெறும் வட்டி அப்படின்னு வந்தாலும் தனி வட்டி தான், தனி வட்டினும் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை ஒரு சில சம்ஸில் வந்து கொஞ்சம் இன்டைரக்டாக கேட்குறாங்க அப்படின்னா வட்டி வெறும் வட்டி அப்படின்னு மட்டும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது தனி வட்டி தான். கூட்டு வட்டி அப்படின்னா அது வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க, கூட்டு வட்டினே மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மொட்டையை கேட்டாங்கன்னா அது தனி வட்டி தான். நான் எடுக்கிற கிளாஸ் வந்து பேசிக்கில் என்ன, எனக்கு மேக்ஸ்னால் என்னன்னே தெரியாது அப்படிங்கிறவங்களும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ப்ராப்பராக மேக்ஸ் டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் எடுப்பேன். நீங்கள் கொஞ்சம் ஆல்ரெடி வேர்ல்ட் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பேசிக்லேருந்து போகிறாங்களே அப்படின்னு தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து எல்லா சமயமே நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாதீங்க, பொறுமையாக தான் கற்றுக்கணும். அப்போ தான் கரெக்டாக கற்றுக்க முடியும். ஓகே, இப்போது இந்த சம் பார்த்துட்டீங்க. இதில் வந்து நமக்கு ஆல்ரெடி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்கன்னு கேட்டுட்டாங்க. அப்போ வட்டினா என்ன? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கேட்டிருக்காங்க. மொத்த தொகைனா என்ன அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். வட்டினா எஸ்ஐ அதுதான் கேட்டிருக்காங்க. மொத்த தொகைனா என்னது? இப்போது கடனாக வாங்குறாங்க, 3 வருஷம் கடைசியில் வந்து ஒரு வட்டி கொடுப்போம். அந்த வட்டி என்னன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். மொத்த தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா ஏ.
டோட்டல் அமௌண்ட்டுக்கு என்ன வரும்? ஏ. அப்போ மொத்த தொகை எப்படி ஃபார்முலா என்ன அப்படின்னா பாருங்கள், இங்கே பாருங்கள், மொத்த தொகைனா என்னது? டோட்டல் அமௌண்ட் கேட்குறாங்க. மொத்த தொகைக்கு என்ன ஃபார்முலா? பாக்ஸ் போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். மொத்த தொகைக்கு என்ன ஃபார்முலா? மொத்த தொகை A is equal to P plus SI அப்படிங்கிறதா ஃபார்முலா. பினா என்னது? அசல். எஸ்ஐ அப்படின்னா வட்டி வீதம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இதுவே கூட்டு வட்டியில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் மொத்த தொகை கேட்டாங்க அப்படின்னா பி ப்ளஸ் சிஐ. இப்போ தனி வட்டியில் மொத்த தொகை கேட்டாங்கன்னா ஏ ப்ளஸ் அசல் ப்ளஸ் தனி வட்டி. அதே மாதிரி கூட்டு வட்டியில் வரும்போது அந்த இடத்துல நான் சொல்லுவேன், இருந்தாலும் இங்கே தெரிஞ்சுக்கோங்க. கூட்டு வட்டியில் மொத்த தொகை ஏ கேட்டாங்கன்னா அசல் ப்ளஸ் கூட்டு வட்டி. இப்போது நீங்கள் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறீங்க, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வட்டியும் முதலையும் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வட்டி மட்டும் கட்டுங்க அப்படின்னா நீங்கள் தனி வட்டி அதுக்கு எஸ்ஐ மட்டும் போட்டு ஃபார்முலா போட்டு நீங்கள் கொண்டு போய் கட்டிடுங்க. வட்டியும் முதலும் கட்டுங்க அப்படின்னா நம்ம வந்து வட்டியும் முதலையும் சேர்த்து கொண்டு போய் இந்தாங்க இவ்வளோ வட்டி இவ்வளோ முதல் மொத்தமாக இவ்வளோ இருக்குது அப்படின்னு கொடுப்போம் பாருங்கள், அதுதான் மொத்த தொகை. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் வட்டி வந்திருக்குது. ஓகே, வட்டியை கொண்டு போய் கொடுத்து சேர மொத்தமாக கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு போகும்போது நீங்கள் எவ்வளோ அவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்குனீங்களோ அந்த அசல் பணத்தையும் அது கூட இது வரைக்கும் எவ்வளோ வட்டி வந்துச்சோ அந்த வட்டியும் சேர்த்து மொத்தமாக கொண்டு போய் கொடுக்குறீங்க பாருங்கள், அதுதான் மொத்த தொகை. ஓகே, புரிஞ்சுதுங்களா? சம்மை வந்து நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்தது பாருங்கள், நான் சொல்ல சொல்லவே நீங்கள் நோட் பண்ணி எழுதிக்கோங்க. பாருங்கள், அடுத்தது பி வந்து என்ன, அசல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அந்த சம்மில்? 5000, வட்டி வீதம் R = 5%. எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? என் 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கேட்டிருக்காங்க? தனி வட்டியும் மொத்த தொகையும் கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த தொகைக்கு ஃபார்முலா என்னது? P plus SI. அப்போ SI equal to PNR by 100 அப்படிங்கிறத ஃபார்முலா. தனி வட்டியை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்குவோம். தனி வட்டிக்கு 5000 into 3 into 5 by 100 போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எஸ்ஐ எவ்வளோ கிடைக்குது? 750 வந்து ஆன்சராக கிடைக்கும். அந்த தனி வட்டி கிடச்சிருச்சு. அப்போ மொத்த தொகை தானே நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதோட வந்து அங்கே ஒரு ஆப்ஷனில் வந்து 750 அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் வந்து டிக் பண்ணிட்டு போயிடக்கூடாது. சம்மில் என்ன கேட்டிருக்காங்களோ அது ஃபைனல் வரைக்கும் நமக்கு ஆன்சர் வருதோ அதுதான் வந்து கரெக்டு. ஓகே, மொத்த தொகை 5000, அசல் வந்து 5000 ப்ளஸ் வட்டி வீதம் வட்டி எவ்வளோ கிடச்சிது? தனி வட்டி 750 கிடச்சிது. அப்போ மொத்த தொகைக்கு ஃபார்முலா என்ன? P plus SI. இது வந்து பி 5000 அப்படிங்கிறது பி, எஸ்ஐ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா 750. அப்போ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 5750 அப்படின்னு கிடச்சிருக்கு பாருங்கள், அதுதான் ஆன்சர்.
ஓகே, நெக்ஸ்ட்டு மூணாவது சம் பாருங்கள். சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 12% வட்டி வீதம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அப்படியே நோட் போட்டு இதில் இருக்கிற அந்த நேம்லேருந்து அப்படியே எழுதிக்கோங்க. அப்படியே டைரெக்டாகலாம் கொஷின் வந்துருக்குது. ஓகே, எல்லா சமயமே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாதீங்க, பொறுமையாக கற்றுக்கிட்ட வரைக்கும் பெனிஃபிட் அதிகமாக இருக்க சொல்லிட்டேன். சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 12% வட்டி வீதம் ரூ. 6,000 7 ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார் எனில் 7 ஆண்டுகள் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும்? கேட்கும்போதே புரியுதா? வட்டியாக கொடுத்துட்ருக்குறாங்க, 7 வருஷம் கழித்து எவ்வளவு பணத்தை செலுத்தினா கடன் மொத்தமும் தீரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் கடனை தீர்த்துட்டு வரேன் அப்படின்னு போகணும் அப்படின்னா அங்கே போய் நீங்கள் அசல் ப்ளஸ் மொத்தமாக அசல் எவ்வளவு, அதுக்கு உண்டான வட்டி இது வரைக்கும் எவ்வளவு, எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தா தானே கடன் தீரும். அதுதான். அப்போ என்ன மொத்தமாக எவ்வளோன்னு கேட்டு கொடுத்துட்டு வர்றது தான் மொத்த தொகை. பாருங்கள், ஆர் வந்து வட்டி வீதம் ஃபஸ்ட்டு ஆர்டர் வைஸாக கொடுத்துருக்கிற சம்மில் இருக்கிற ஆர்டர் வைஸாக நீங்கள் எழுதிக்கிறதா பெஸ்ட்டு. இப்போ வட்டி வீதம் எவ்வளவு? ஆர் ஈக்குவல் டு 12%, பி ஈக்குவல் to 6,000, N equal to 7 ஆண்டுகள். அதுக்கப்புறம் 7 வருஷம் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? மொத்தமாக எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏ கேட்டிருக்காங்க. ஏ தானே கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்கு தனி வட்டி கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஏவோட ஃபார்முலா என்னங்க? A equal to P plus SI. அப்போ அசலையும் வட்டியையும் தனி வட்டியையும் கூட்டினா தான் நமக்கு வந்து மொத்த தொகை வந்து கிடைக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது அசலையும் வட்டியும் கூட்டினா தான் வந்து மொத்த தொகை. அப்போ ஃபஸ்ட்டு வட்டி எவ்வளோன்னு பார்த்துக்கணும். SI equal to PNR by 100 அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா எஸ்ஐ ஈக்குவல் டு 5040ன்னு கிடைக்கும். இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது பாருங்கள், 6000 இன்ட்டு 7 இன்ட்டு 12 பை 100 போட்டு அடித்து போட்டிங்கன்னா வட்டி எவ்வளவு? 5040ன்னு கிடச்சிரும். அப்போ ஈஸியாக நீங்கள் ஏ வந்து போட்டுடலாமா? A equal to P plus எஸ்ஐயா apply பண்ணுங்கள். 6000 ப்ளஸ் 5040 ஈக்குவல் டு 11,040. சம் புரிஞ்சுதா? இவ்வளோ தான். இப்போது நம்ம வந்து ஒரு 3 சம் பார்த்துருக்குறோம். இந்த மாடலில் இது ரிலேட்டடாக என்ன ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இனிமேல் வர்ற ஒரு 4 சம், 3 சம், சாரி 4 சம். ஓகே, பாருங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க. இது நீங்களே போட ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நான் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆண்டு ஒன்றுக்கு 6% வட்டி வீதம் 8 ஆண்டுகளில் ரூ. 7,500க்கான தனி வட்டி காண்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். நீங்களே போட்டு பாருங்கள். ஆர் ஈக்குவல் டு 6%, ஓகே, தனி வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க இல்லையா? 6% கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஆர் ஈக்குவல் டு 6%. எத்தனை இயர்? என் ஈக்குவல் டு 8 ஆண்டுகள். அசல் என்ன? பி ஈக்குவல் டு 7500. என்ன கேட்டிருக்காங்க? தனி வட்டி கேட்டிருக்காங்க. அப்போ SI equal to PNR by 100 அப்படிங்கிறது ஃபார்முலாவா அப்ளை பண்ணலாமா? 7500 இன்ட்டு 8 இன்ட்டு 6 பை 100 போட்டிங்கன்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? 3600. இதுதான் ஆன்சர். இது ஒரு ப்ரீவியஸ் கொஷின். இது வரைக்கும் சம் பார்த்தீங்க, இது வந்து புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்குறீங்க. ஓகே, நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸ் இவ்வளவு தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்டில் கொடுக்கும்போது மேக்ஸ் என்னென்ன பார்க்கணும். மொத்தமாக ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு school book plus out source, அதாவது ஒரு டாபிக் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது ஸ்கூல் புக் இருக்கும், அது சம்மந்தமான out source plus previous question எல்லாமே சேர்த்து தான் கம்ப்ளீட் பண்ணப்படும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக நோட் போட்டு கொடுக்குற சம்மை எழுதிட்டே வந்தீங்கனாலே, அதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதுமானது. ஓகே, அடுத்த ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின் பாருங்கள். அசல் ரூ. 5000க்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. அசல் என்ன கொடுத்துருக்காங்க? 5000. ஆர் ஈக்குவல் டு 10%, என் ஈக்குவல் டு 5 ஆண்டுகள். தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. எஸ்ஐ ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து மேக்ஸ் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, நான் வந்து சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் போனேன். அப்போது வந்து எனக்கு அங்கே வந்து சுதர்சன் மேக்ஸ் சுதர்சன் சார் வந்து கிளாஸ் எடுத்தது தான் எனக்கு பேசிக் அவ்வளோ தெளிவாக புரிஞ்சுது. பேசிக் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதுக்கப்புறம் சம்மில் வேறு எதுவும் வந்து இதே கிடையாது. சாரோட கிளாஸ் எப்போவுமே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து கொண்டு போவாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த டாபிக் முடியும் போது அது ரிலேட்டடாக என்ன சம் கொடுத்தாலும் நீங்கள் போட முடியும், அப்படி தான் இருக்கும். ஓகே, பாருங்கள். அசல் ரூ. 5000க்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்கன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? 5000ங்கிறது வந்து பி அசல், ஆர் ஈக்குவல் டு 10%, என் வந்து எத்தனை வருஷம்? 5 ஆண்டுகள். எஸ்ஐ தான் கேட்டிருக்காங்க, தனி வட்டி கேட்டிருக்காங்க. கொடுத்ததை ஃபஸ்ட்டு எடுத்து இப்படி எழுதும் போதே நமக்கு சம் வந்து பாதி அளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அப்போ தனி வட்டிக்கு நமக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும், PNR by 100. அப்போ 5000 இன்ட்டு 5 இன்ட்டு 10 பை 100 அடிச்சு போட்டிங்கன்னா 2500. இதுதான் ஆன்சரு. அடுத்த சம் பாருங்கள். அசோக் ரூ. 10,000 ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்துள்ளார். 5 ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டியை காண்க.
இப்போ 10,000 அப்படிங்கிறது அசல், 8% அப்படிங்கிறது வந்து ஆர். அதே மாதிரி என் ஈக்குவல் டு 5 ஆண்டுகள். எஸ்ஐ தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டி formula SI equal to PNR by 100. அப்போ அப்ளை பண்ணுங்கள். SI equal to PNR by 100-ஆ? SI equal to 10,000 into 8 into 5 by 100 போட்டிங்கன்னா, அடித்து போட்டிங்கன்னா 4000 ஆன்சர் வரும். அடுத்தது ஏழாவது கொஷின் பாருங்கள். அதாவது இதுவுமே ப்ரீவியஸ், அதாவது ப்ரீவியஸ் கொஷின் 4, 5, 6, 7, இந்த 4 கொஷினுமே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். நீங்கள் வேணால் ப்ரீவியஸ் இயர் கொஷினை எடுத்து செக் பண்ணுங்கள். கமல் ஒரு ஆண்டிற்கு 7% வட்டி வீதத்தில் ரூ. 3000 சேமிக்கிறார். ஓராண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. மொத்தமாக நம்ம டாபிக் ஃபுல்லாக முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமே என்னென்ன இருக்கோ டோட்டலாக அதை அத்தனையுமே தனியாக பார்ப்போம். ஓகே, அதுக்கு இடையில நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் ஒரு 3 சம் பார்த்துருக்கோம், 4 சம் பார்த்துருக்கோம்னா அது ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தானே நம்ம பார்த்துருக்கிறது எந்த அளவுக்கு நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்கிறது புரியும். அதுக்காக தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்த்துட்டிங்களா? கமல் ஒரு ஆண்டிற்கு 7% வட்டி வீதத்தில் ரூ. 3000 சேமிக்கிறார். ஒரு ஆண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. இப்போ நான் வந்து ஒரு 2017 நினைக்கிறேன், அதில் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறேன் மேக்ஸில் ஒரு சம்மு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் இல்லை, வேறு ஒரு சம்மில் இந்த மாதிரி தேடுவேன். நம்பர்ஸ் 7%, 3000-ஆ, ஓகே எல்லாம் ஓகே ரைட்டு, எங்கே வருஷத்தையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த ஓராண்டு தம் எழுதியிருக்காங்க பாருங்கள், வேர்ட்ஸில் எழுதியிருக்காங்க பாருங்கள். லெட்டர்ஸில் இருந்தால் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது வேகமாக, வேர்ட்ஸில் எழுதியிருந்தால் அதை காணான்னு முடிவு பண்ணிவிட்டு வேக வேகமாக சம்மை போய் ஃபினிஷ் பண்ணிட்டு எங்கட ஆன்சர் வரலைன்னா எப்படி வரும், இங்கே தான் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி தான் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன் வேறு ஒரு சம்மில். ஆனால் இந்த மாதிரி தான் ஒரு கரெக்டாக நோட் பண்ணணும். இப்போ கமல் ஒரு ஆண்டிற்கு வேக வேகமாக நம்பர்ஸ் லெட்டர்ஸ் மட்டும் பார்க்குறது, 7 3000 தனி வட்டியும் மொத்த தொகையும் காண்க அப்படின்னு போட்டுட்டா எப்படி ஆன்சர் வரும்? இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓராண்டு முடிவில். அப்போ என்னது? ஒரு வருஷம் முடிவில். அப்போ என் ஈக்குவல் டு என்னது? 1 அப்படின்னு நம்ம எழுதணும். அப்போ தான் நமக்கு ஆன்சர் வரும். இப்போ எடுத்து எழுதும்போது பாருங்கள், இங்கே ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் ஈக்குவல் டு. இப்போ ரீட் பண்ண ரீட் பண்ண ஒன்ஸ் ரீட் பண்ணிடுறீங்க, ரெண்டாவது அப்படியே லைன் பை லைனாக ரீட் பண்ணிக்கிட்டு எடுத்து எழுதுறீங்க. அதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். இப்போ ஆர் ஈக்குவல் டு 7%, P equal to 3000, N equal to என்னது? இங்கே கொடுத்துருக்காங்களே ஓராண்டு முடிவில். அப்போ என் ஈக்குவல் டு 1. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. தனி வட்டி எஸ்ஐ ஈக்குவல் டு கேட்டிருக்காங்க, ஏ ஈக்குவல் டு கேட்டிருக்காங்க. எஸ்ஐக்கு ஃபார்முலா என்ன? PNR by 100. Apply பண்ணுங்கள். 3000 into 7 into 1 by 100. இது 1 தானே, இது போட்டால் போடலாம், போடாட்டி இல்லை. ப்ராப்பராக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் வரும். ஸோ இதை வந்து அடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும்? 210 அப்படின்னு கிடைக்குது. அப்போ நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருச்சா? உடனே வந்து மொத்த தொகை போட்டுடலாமா? A equal to P plus SI அப்படிங்கிறதான formula. B வந்து என்னது? 3000 ப்ளஸ் எஸ்ஐ கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? 210 போட்டிங்கன்னா 3210. இதுதான் ஆன்சர். ஓகே, இன்றைக்கி பார்ட் 1 வீடியோ வந்து இவ்வளோ தான். உங்களுக்கு வந்து ஒரு 3 சம் பார்த்துருக்கீங்க, 3 மாடல், அதாவது 3 சம் பேசிக் 3 சம் பார்த்துருக்கீங்கன்னா அந்த 3 சம் ரிலேட்டடாக ஒரு 4 கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த 4 கொஷின் பார்த்துட்டீங்க. ஓகே, இப்போது நீங்கள் வந்து சம் என்ன, அது சம்மந்தமாக ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டீங்க. இது வந்து பார்ட் 1 வீடியோ. பார்ட் 1 வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பார்ட் 2 வந்து அடுத்தடுத்த மாடலில் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக அது கஷ்டமாக இருக்கும்ல இல்லை. இப்போ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க, இந்த சம் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் ஒர்க் TNPSCயில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து அனாவசியமாக நினைக்கக்கூடாது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேட்ச்குள்ளே வந்து இப்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கும்போது நான் வந்து டெலகிராமில் தான் கொடுப்பேன் கண்டிப்பாக. யூடியூப்பில் கொடுப்பேன்னா நீங்கள் வந்து ஒர்க் TNPSC free Telegram சேனலை ஆட் ஆகாதவங்க ஆட் ஆகிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.